எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோன்றதை நான் சொல்கிறேன். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் பொதுவாக எல்லோரும் நம்ம தமிழ் பேசினாலும் ஒரு ஒரு ஊருக்கும் தமிழ் வந்து ஒரு ஒரு அழகாக பேசுவாங்க. கோயம்புத்தூரில் ஒரு மாதிரி பேசுவாங்க, மதுரையில் ஒரு மாதிரி பேசுவாங்க, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி சைட்லலாம் அவங்க பேசுகிறது ஒரு அழகு. இன்றைக்கி என்னோடய சம்மந்தி திருநெல்வேலியோட அழகான தமிழில் இந்த கரண்டி, ஜல்லிக்கரண்டி இதுக்கெல்லாம் வந்து என்ன மாதிரி அவங்க ஊரில் பேர் சொல்கிறாங்க அப்படின்றதையும் இன்னும் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நம்மளோட ஷேர் பண்ண போகிறாங்க. வாங்க அவங்கக்கிட்டேயே போய் கேட்கலாம். உங்கள் அழகான திருநெல்வேலி தமிழில் இந்த கரண்டிக்கெல்லாம் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸுங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பொங்கல் வேலைலாம் முடிஞ்சிச்சா உங்களுக்கு? எங்களுக்கு முடிஞ்சிச்சிங்க பூஜையெல்லாம். உங்களுக்கு பூஜையெல்லாம் முடிஞ்சிருக்கும்.
சொல்லுங்கள், உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்க? ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து சொல்லுங்கள்.
நல்லா இருக்கீங்களா? இதை வந்து நாங்கள் கரண்டின்னு சொல்ல மாட்டோங்க. ஊரில் வந்து அகப்பைன்னு சொல்லுவோம். ஆமாங்க, ஒரு ஒரு அப்போ ஒரு ஆப்பந்தான் சொல்லுவோம். நாங்கள் கரண்டி நாங்கள் சொல்லி பழக்கமே கிடையாது. இங்கே தான் குழம்பு கரண்டி நாங்கள் சொல்கிறோம். இது வந்து தோசை திருப்பின்னு சொல்லுவாங்க இந்த ஊரில், சென்னையில். திருநெல்வேலியில் வந்து இதுக்கு பேர் சட்டாப்பை, அப்படி தாங்க இதுக்கு பேர். இதுக்கு இங்கே தான் நல்ல பேர் வச்சுருக்காங்க.
இல்லை இல்லை, சட்டாப்பன்றது நல்ல பேர் தாங்க, நல்லாயிருக்கு.
இந்த கரண்டிக்கு வந்து ஜல்லி கரண்டி கிடையாதுங்க. இதுக்கு பேர் கண்ணாப்பை. இது
கண்ணு கண்ணாக இருக்கிறதுனால கண்ணாப்பையா அதுக்கு?
கண் கண்ணாக இருக்கிறதுனால அதுக்கு பேர் கண்ணாப்பைங்க. ஒரிஜினல் பேர் அதுதான்,
பாருங்கள், இதுக்கு பேர் கண்ணாப்பையா, இது சட்டாப்பையா, இது வந்து அகப்பை.
அகப்பை.
அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுலேயே பார்த்திங்கன்னா நீங்கள் கொட்டாங்குச்சி, நம்ம இந்த தேங்காவோட ஓடு இருக்குது பார்த்தீங்களா, அது வச்சு உட்டுலேயே ஸ்டிக் மாதிரி வச்சுருக்கோம். அதுக்கு என்ன பேர் சொல்லுவீங்க? கொட்டாங்குச்சி வச்சு
கொட்டாங்குச்சி கரண்டிக்கு வந்து நாங்கள் கொட்டாங்குச்சின்னு சொல்ல சொல்ல மாட்டோங்க. அதுக்கு பேர் சிரட்டாப்பை.
சிரட்டாப்பை.
அதுக்கு பேர் அதுதான். இங்கே தான் கொட்டாங்குச்சி கரண்டி வாங்கிட்டு வரேங்க.
அடுத்த முறை ஊருக்கு போனால் ஒன்று வாங்கிட்டு வாங்க, நம்ம அதை பார்க்கலாம்.
ஊருக்கு போயிட்டு வந்து வாங்கிட்டு வரேன். நிறைய விற்கிது ஊரில்.
சரி, இப்போ வந்து இந்த நம்ம ஊரில் ஆழாக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோமான்னு தெரியலங்க. எப்போவுமே கிளாஸில் தான் நம்ம வச்சு செய்கிறோம். இவங்க பாருங்கள், இதுக்கெல்லாமே பேர் சொல்கிறாங்க. சொல்லுங்கள்,
இங்கே பாருங்கள், உலக்கு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து நாளைங்க. இது வந்து ஒரு கிலோ அரிசி பிடிக்கும். இதுதான் ஊரில் எல்லோரும் பெரும் குடும்பம்னால இதில் தான் அரிசி எடுப்பாங்க. இப்போ நமக்கு தேவையில்லை. அம்மா வீட்டிலேருந்து கொடுத்ததை பத்திரமா வச்சுருக்கேங்க நான்.
உங்கள் அம்மா வீட்டில் இதெல்லாம் சீர் கொடுத்தாங்களா உங்களுக்கு?
இதெல்லாம் சீர் கொடுத்துருக்காங்க அந்த நாளையெல்லாம். இது ஒரு கிலோ அரிசி பிடிக்கும் இது வந்து. அதுக்கு அடுத்தது வந்து சின்னது ஆளாக்குங்க. இதுக்கு பேர் வந்து உலக்கு, சின்ன உலக்கு கிடையாது, ஆளாக்குன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர்.
இது வந்து இதுதாங்க டெய்லி யூஸ் எனக்கு.
இப்போ
இதுக்கு மேலே தேவைப்படலைல்ல, அதுதான் இதான் பத்திரமா வச்சுருக்கிறேன். அது பேர் சொல்ல வச்சு வச்சுருக்கிறேன். இதுதாங்க டெய்லி யூஸுன்னு ஒரு
இது வந்து அரை அழாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, சின்னதாக.
இது வந்து அரை அழாக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஆனால் இந்த அழகு தான் டெய்லி யூஸ் பண்ணுறோம் நாங்கள்.
ம்.
ஆமாங்க. இது வந்து நமக்கு சுளுக்கு பிடிச்சாலோ திஷ்டி வந்தாலோ ஏதோ வயிறு சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க வெள்ளை துணி பீர் ஒயிட் எடுத்துக்கிடணுங்க.
ம்.
அதை மூணாக வந்து கிழிச்சிக்கிடணும். ஃபுல்லாக கிழிக்கக்கூடாது. மூணு கவரை பிரிச்சுக்கிட்டு
எவ்வளோ பெரிய பீஸு அந்த துணி?
நல்லா ஒரு சேன் ஒரு சேன் நல்லா மூணு பீஸாக வச்சுக்கிடணும். மூணு பீஸ்னால் தனித்தனியாக வச்சுக்கூடாது. ஒரே இதில் மூணு கவரை பிரிச்சுக்கிட்டு ஒன்றில் வந்து சுண்ணாம்பு, ஒன்றில் வந்து கறி தேய்ச்சிக்கணும், ஒன்றில் வந்து சும்மா சாதா வெள்ளை சுண்ணாம்பு தேய்ச்சிக்கலாம்.
கறினா அடுப்பில் வைக்கிற கறி,
அடுப்பில் வைக்கிற கறி, இந்த அயன் பாக்ஸ்லாம் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி கறி தேய்ச்சிக்கணும்.
அந்த கறி. ம்.
தேய்ச்சிட்டு நம்ம நம்ம பழைய சாதம் தண்ணி இருக்குங்க ஊர்லலாம், அந்த தண்ணியை ஒரு டம்ளரை சாப்பிட்ற தட்டில் சாப்பிட்ற தட்டு வரை பிளேட்டில் ஊற்றிக்கிடணும். இந்த துணியை வந்து நம்ம மூணு வாட்டி சுற்றிட்டு அந்த உலக்கில் போட்டுடணுங்க.
ம்.
போட்டுட்டு குப்புற கவுத்திடணும் அந்த தண்ணியில். நமக்கு வயிறு கீறு சரியில்லைனா தண்ணி பூரா அந்த உலக்கு இழுத்து கொடுங்க அந்த துணி வந்து. அது வந்து வயிறு சரியாயிரும், உடம்பு நல்லாயிடும்.
ஓ.
திஷ்டி இருந்தால் கூட சரியாயிடுங்க. வச்சு அந்த மாதிரி செய்வாங்க. வயிறு சரியில்லை, வயிறு ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்குதுன்னா இந்த மாதிரி செஞ்சால் சரியாயிடும்.
ம். நாங்கள்லாம் வந்து திருஷ்டி சுற்றுறதுக்கு கற்பூரம் சுற்றுவோம், மிளகா, உப்பு இதெல்லாம் சுற்றுவோம். உங்கள் ஊரில் திருஷ்டி சுற்றுறதுக்கு என்ன மாதிரி செய்வீங்க?
திருநெல்வேலியில் சுற்றுறது வந்து டெய்லி கற்பூரம் தாங்க சுற்றுவாங்க.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கற்பூரம் எடுத்துக்கிட்டு யார் சுற்றி போடுறாங்களோ ஒவ்வொரு பீஸுங்க, ஒவ்வொரு ஒரு ஆளுக்கும் அவங்க யார் சுற்றி போடுறாங்களோ அவங்களுக்கு நல்லா உச்சிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் மூணு வாட்டி சுற்றுவாங்க.
ஒரு ஒரு பீஸு, ஒரு ஒரு துண்டு
தலையை மூணு வாட்டி சுற்றணும். சுற்றிட்டு அதில் லேசாக எச்சி படுற மாதிரி துப்பிட்டு அப்புறமா ஒரு இடத்துல வச்சுட்டு எல்லாத்துக்குமே சுற்றிட்டு மொத்தமாக வெளியே கொண்டு எரிச்சிருவாங்க.
வாசலில்
வாசலில் ரோட்டில் கொண்டு எரிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல தண்ணி தெளிப்பாங்க.
ம்.
அதை அணைஞ்சதுக்கப்புறம் தண்ணி தெளிச்சிட்டு வந்து கை காலெல்லாம் கழுவிட்டு வந்தால் வீட்டுக்குள்ளே வருவாங்க. ஆமாங்க, இப்படி தாங்க திருஷ்டி சுற்றுவாங்க.
திருஷ்டி போகும். திருநெல்வேலி தமிழில் நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களை பற்றி இவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் திருஷ்டி சுற்றுறதை பற்றியும் ரொம்ப அழகாக தெளிவாக நமக்கு சொன்னாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.